நேற்றைய தினம் சக்தி டிவியிலே சமர் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த சமர் நிகழ்ச்சி இலே திரு மணிவண்ணன் சட்டத்தரணி அவர்கள் இறுதி நேரத்திலே ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். திரு மணிவண்ணன் அவர்கள் திரு அரியநேத்திரனுக்கு பிரதி பொலிஸ் மா அதிபர் ஒருவிடத்திலே இருந்து ஒரு கடிதம் வந்திருப்பதாகவும், தான் அந்த கடிதத்தை படித்து பார்த்ததாகவும், அதிலே திரு அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெருகுகிறதன் காரணமாக அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும், திரு சுமந்திரன் மற்றும் சாணக்கியனினாலே அந்த அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதாகவும் சொல்லியிருப்பதாக அந்த நிகழ்ச்சியிலே சொன்னார். நானும் அந்த கடிதத்தை பார்த்திருக்கிறேன். அந்த கடிதத்திலே திரு சுமந்திரனாலும் சாணக்கியனாலும் அரியநேத்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லப்பட்ட படவில்லை. அப்படியான கருத்து அந்த கடிதத்திலே கிடையாது. அந்த கடிதத்தில் இருக்கிறது என்னவென்றால், திரு அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிற காரணத்தினாலே அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. திரு சாணக்கியனும் சு சுமந்திரனும் அவரை எதிர்க்கிறார்கள், அவ்வளோதான் இருக்கு. திரு சாணக்கியனும் சுமந்திரனினாலே அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் என்று அந்த கடிதத்தில் கூட இல்லை. திரு மணிவண்ணன் அப்படியாக சொல்லியிருப்பது பாரிய ஒரு குற்றம். அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெறுகிறதாம். இதை சொல்கிறதுக்கு பிரதி போலீஸ் மாதிபருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இது தேர்தல் சட்டத்தை மீறுகிற குற்றம். நான் ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறேன்.
பிரதி போலீஸ் மா அதிபர் தான் அந்த கையொப்பம் விட்டு அந்த கடிதத்தை அனுப்பியிருந்தார். அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அதில் குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பெயரையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ.சுமந்திரன் அவர்கள் பெயரையும் அதில் குறிப்பிட்டு அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள், அரியநேத்திரன் அவர்களுக்கு அவர்கள் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். அது தொடர்பாக அதிலே சுட்டிக்காட்டப்பட்டு இந்த அச்சுறுத்தல் இருப்பது அது அதை கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை கடிதம் கூறப்பட்டது. நான் அதை பெரிசாக எடுக்கவில்லை. ஆனால் நான் நேற்று எங்களோட வீட்டுக்கு செல்லுகின்ற போது அங்கே எனது வீட்டுக்கு போலீசார் அதிலே வரவழைத்திருந்தார்கள். அது அதுக்கு பிறகு இரண்டு எம்எஸ்டி அது கட்டாயம் நீங்கள் செல்ல கொடுக்க பாதுகாப்பு எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. ஏற்கனவே நான் வேட்புமனு செய்த போது தேர்தல் திணைக்களத்தினூடாக போலீஸ் திணைக்களத்தினால் வைக்கப்பட்ட கருத்தரங்கிலே பாதுகாப்பு தொடர்பாக ஒரு விண்ணப்பம் தந்திருந்தார்கள். அதில் எத்தனை பேர் வேணும் என்று. நான் எவருமே தேவையில்லை, எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை என்றால் நான் உண்மையில் விண்ணப்பித்திருந்தேன். ஏன் இந்த இரண்டு பேர் பேரையும் அவர்கள் இதில் குறிப்பிட்டார்கள் என்று எனக்கே தெரியாது, எனக்கு ஆச்சரியம். நான் ஏற்கனவே ஊடக சந்திப்பிலே கூறியிருந்தேன், எங்களுக்குள்ளே சில முரண்பாடுகள் ஏற்படுத்துவதற்காகவா அல்லது ஏன்னா அதில் போடப்பட்டிருக்கிறது ஒரு புலனாய்வு தகவல் என்று தான் கூறப்பட்டிருக்கிறது.